கூட்டுறவு சங்கங்களின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் உள்ள குஜராத் மாநில கூட்டுறவு சங்க மாநாட்டில் உரையாற்றிய அவர், கலைக்கப்பட்ட முதன்மை வேளாண் கடன் சங்கங்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்தும் புதிய கொள்கை விரைவில் அமல்படுத்தப்படும் என தெரிவித்தார். கூட்டுறவு அமைப்புகளிடையேயான ஒத்துழைப்பில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும், இதன் மூலம் கூட்டுறவு சங்கங்களின் வைப்புத் தொகை 11,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கூட்டுறவு அமைப்பில் வெளிப்படைத்தன்மையை கொண்டுவர தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை, பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு உள்ளிட்டவை குறித்து சர்வதேச சமூகத்திடம் எடுத்துரைக்கும் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் 59 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்ற 7 குழுக்கள் 32 நாடுகளுக்கு விரைவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த குழுக்களுடன் பல்வேறு நாடுகளின் தூதர்களும் பயணம் செய்வார்கள் என தெரிவித்தார். மேலும் 7 குழுக்களில் இடம்பெறவுள்ள எம்பிக்களின் பெயர்களை அவர் வெளியிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள பதிவில், தன்கர் திடமான ஆரோக்கியத்துடன் இன்னும் பல ஆண்டுகள் நாட்டிற்கு சேவை புரிய வேண்டும் என்று வாழ்த்தியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், மாநிலங்களவையின் செயல்பாட்டை மேம்படுத்த தன்கர் பாராட்டுக்குரிய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், சிறந்த சட்ட வல்லுநரும் உறுதியான அரசியலமைப்பு சட்ட நிபுணருமான தன்கர் சமூகத்திற்கு சேவை செய்ய மேற்கொண்ட முயற்சிகள் மிகவும் ஊக்கமளிப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று முன்னாள் பிரதமர் HD தேவகவுடாவின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளுக்கு நாளை பயணம் மேற்கொள்கிறார். நெதர்லாந்து, டென்மார்க், ஜெர்மனி நாடுகளுக்கு 6 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து சர்வதேச விவகாரங்கள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மேலும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்திக்கும் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளார். தமது பயணத்தை முடித்துக் கொண்டு 24ஆம் தேதி ஜெய்சங்கர் இந்தியா திரும்புவார் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹைதராபாத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தெலுங்கானா அரசு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அறிவித்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள குல்சார் ஹவுஸில் உள்ள குடியிருப்பில் மின்கசிவு காரணமாக இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதற்குள் இந்த தீ விபத்தில் 17 பேர் உயிரிழந்தனர்.
இந்த விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்த தெலுங்கானா துணை முதலமைச்சர் பட்டி விக்ரமார்க்க மல்லு, தீயணைக்கும் பணியில் ஈடுபட்ட தீயணைப்பு படை அதிகாரி ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.